மயில பாருங்க.
இல்லை, போயிட்டு அப்படி வாங்க. அப்படியே போயிட்டு அவர் அவங்க எடுத்து வந்துடுறாங்க.
இதை நிப்பாட்டுறேன்.
ஏன்யா
இல்லை, நின்று நின்று பேசிட்டு அதுக்கப்புறம் அவனை மண்டபத்தை காமிச்சு அப்படி வெளியே போகும். அந்த இடத்த பார்த்தா ஒரு சந்தோஷம்.
இல்லை, இது மதுரை தியாகராஜ செட்டியார் தெரியுங்களா? மதுரை தியாகராஜ செட்டியார் பங்களா. அவர் வாழ்ந்த செட்டியார் பங்களா. மதுரை தியாகராஜ. என் போன் அவர் போன் உங்க போன் யாரு?
வீடியோ எடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
நான் எடுத்தேன். இது மெமரி உள்ளூர்.
ஒரு சுந்தர் ஸ்ரீ படம் ஒரு படம் வந்துச்சா? மாக்கானா என்னமோ ஒன்று இங்கே இருக்காங்களோ? இது ஃபுல்லாக அங்கே தான்.
குட்டி அந்த போனை எங்க?
என்ன படம் அது?
அதை எடுத்துக்கோ. இதில் மெமரி இல்லை. இல்லாட்டி ஓன் போனை எடுத்து வீடியோ எடுத்துக்கோ. இந்த இவர் எடுக்காரு.
இந்த அது ஃபுல்லாக ரிசார்ட்டு தான், வரிசையாக இருக்கலாம்.
ஆ ஆமாம், சூப்பரான இடம் சார்.
ஆமாம், இதுதான் இங்கே நீச்சல் இந்த
இந்த இருக்கோ.
அது முன்னாடி இருக்குது மண்டபம், நமக்கு ஹால் இது.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் தனித்தனியாக
இப்போ சச்சங்க நடக்குது எங்க?
அந்த ஹாலு போகும்போது
அது முன்னாடி முன்னாடி
முன்னாடி எங்க?
பார்த்துப்போம். நம்ம சும்மா ரவுண்ட் அடிக்க தான் வந்தோம்.
இங்கே முன்னாடி
சரி சரி.
இது இடத்த நீங்கள் பார்த்துக்கிட்டுமேன்ட்டு தான்.
இதெல்லாம் என்னது சார்? இதெல்லாம் பங்களாவா?
அதான் ஏன் செட்டியார் பங்களா.
இது எல்லாம்
இதெல்லாம் பர்சனலுக்கு அவங்க.
இங்கேருந்து ஐயா இங்கேருந்து நேராக அவர் வந்து இங்கே பின்னால் நடந்துட்டு புளியூரில் குளிச்சுட்டு வருவார் செட்டியார்.
சரி சரி. ஆ
இந்த கேட்டை ஓப்பன் பண்ணால் புலி அருவி.
சரி சரி.
இங்கே தான் பிளான் பண்ணால் அங்கே தண்ணி
ஆ
இது கேட்டை ஓப்பன் பண்ணி இங்கே குளிச்சிடலாம். சொல்லுமா?
கேட்டோன்னா பக்கத்துல இருக்கா?
எதையா?
நடந்து போயிடலாமா?
ஆமாம், நடந்து வந்தாப்புல தண்ணி போகுது ஐயா.
தண்ணி வரலையாம்மா.
ஆ, இதான் புலி அருவி.
தண்ணி போகுதா? இதெல்லாம் தனிப்பட்ட பங்களாவா சார்?
27, 28 சச்சங்கம் நடைபெற இருக்கிற இடம் குற்றால அருவிக்கு பக்கத்தில், சுருளி அருவிக்கு பக்கத்தில் இறைமகா சச்சங்க விழா நடைபெற இடம். ஆசான் வந்து இந்த இடத்த வந்து பார்வையிடுதாங்க.
நாளைக்கு ஆமாம், நீங்கள் பெரிய காட்டில் அமுத்தா இருக்கு.
இப்ப நான் எப்படி வேணாலும் தண்ணி இல்லை ஐயா.
சும்மா தான் வசதியில் இருக்காங்க நம்ம
25 பேருக்கும் தான் சொன்னோம். 25 பேருக்கும் தான் சொன்னோம். நைட்டு கூட அனுப்பலாம்.
நல்ல இடம் தான், சூப்பரான இடம் தான். ஒத்த ஆளை காணோம்.
நம்ம தான் ஆள்.
யோ, கட் வீடியோ எடுத்து போடுவோம் எதற்காச்சும் குரூப்பில் ஓடுறதுக்கு.
ம்.
வேண்டாம்னு.